காதல் பாட்டு எழுதும்போது ஒரு கவிஞன் கற்பனையோடு எழுதுகிறான், இசையமைப்பாளர் ரசித்து இசையமைக்கிறார். எடுத்துக்காட்டு நிறைய சொல்ல முடியும். எத்தனை பாட்டு சொல்லலாம் காதல் பாட்டுக்கு? இன்னைக்கு ஒரு பாட்டு பாருங்க, தேவா மியூசிக் அடித்த பாட்டில் எனக்கு பிடிச்ச பாட்டு அதுதான். என்ன அழகான டியூன் தெரியுமா? அது காதல் பாட்டாக இருக்க போய் தான் அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா, அதை சூரியன் சூரியன் வந்து செல்லமாய் செல்லமாய் கிள்ளி எழுப்புது எழுப்புது ஏனம்மா, இதயம் பறவை போலாகுமா, பறந்தால் வானமே தோன்றுமா, நான் புல்லில் இறங்கவா இல்லை பூவில் உறங்கவா. ஒரு மேண்டலின் மியூசிக் கேட்டு அப்படியே ரொங்குறாங்க. அதுக்கு அதை விட அந்த இடையில ஒரு ஹம்மிங் வரும். ஆ ஆ ஆ ஆ ஆ. வானம் திறந்திருக்கு பாருங்கள், என்னை வானில் ஏற்றிவிட வாருங்கள். தூங்கிட்டேன்.